Tamil சினிமாவின் பிரபலமான நடிகர்களில் ஒருத்தரான ravi mohan ஜெயம் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமாகி அடுத்தடுத்த திரைப்படங்களின் மூலமாக தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் தனக்குன்னு ஒரு இடத்தை தக்க வச்சுட்டு இருக்கிறவர். இருபத்தைந்து படங்கள் கடந்துமே இன்னமும் தொடர்ச்சியாக வந்து இன்னும் வெற்றிகரமாக படங்கள்லாம் நடிச்சுட்டு தான் இருக்காரு. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆர்த்தி அப்படின்ற பெண்ணை அவர் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுடைய காதல் திருமணம் அவ்வளோ சுலபத்துலலாம் நடந்தில்ல. ஆர்த்தி ரொம்பவே தீவிரமாக காதலிச்சுட்டு வந்துட்டு இருந்த ravi mohan தன்னுடைய வீட்டில் அதை சொல்ல வீட்டில் அப்போ அதை சுத்தமாக அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லையாமா. பொதுவாக படங்கள்ல இந்த மாதிரி காதலை ஏற்றுக்கல அப்படின்னா ரொமான்டிக்காக வரக்கூடிய ஹீரோ அந்த காதலுக்காக ஏதாவது பண்ணுவார் இல்லையா? ஸோ நம்ம ravi mohan நிஜ லைஃப்லையுமே ஹீரோவாக மாறி தன்னுடைய காதலுக்காக சூசைட் வரைக்குமே ட்ரை பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் அவருடைய காதலை புரிஞ்சுக்கிட்டு ஆர்த்தி கூட அவர் சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இவங்களுக்கு திருமணமாச்சு. இவங்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க. இப்படி ரொம்ப தீவிரமாக காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டு இந்த ஜோடி கடந்த பதினைந்து வருடங்களாக ஒன்றா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ பிரச்சனை போல அப்படின்ற மாதிரி கிசு கிசுக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. அதற்கு மிக முக்கியமான காரணம் ஆர்த்தி ரவி அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய அம்மா, அதாவது ரவிமோகனுடைய மாமியார் தான் காரணம். அவங்க பட தயாரிப்பாளராகி ரவிமோகனை வச்சு சைரன் உள்பட ஒரு சில திரைப்படங்கள்லாம் தயாரிச்சிருந்தாங்க. அதில் ஏற்பட்ட பண விவகாரத்தில் அவங்க ரவிமோகனை ரொம்பவே அவமானப்படுத்தி நடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் மீடியா சைடில் கிசு கிசுக்கப்பட்டு வந்தது. ஆனால் அதில் எதுவுமே உண்மை அப்படின்ற அடிப்படை ஆதாரம் நம்ம கிட்டே கிடையாது. ravi mohan இந்த மாதிரி மாமியார்கிட்டையும் மனைவி கிட்டையும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. பண விஷயங்களில் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்கள்ட்ட கேட்டு மட்டும் தான் செலவு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் மேடையில் பேசின பேச்சுக்கள், வீடியோக்கள் இதெல்லாம் ஷேர் பண்ணி ravi mohan ரொம்ப பாவம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஒரு தெளிவு கொடுக்குற வகையில், முடிவு கொடுக்குற வகையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ravi mohan அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார் சோஷியல் மீடியாவில். அந்த அறிக்கையில் ஆர்த்தி ரவியை தான் பிரிய போகிறத சொல்லியிருந்தாரு. ஆனால் காரணம் எதுவும் அவர் மென்ஷன் பண்ணலை. பல விஷயங்கள் கிசுகிசுக்கப்பட்டு வந்தது. மாமியாரும் மனைவியும் சேர்ந்து அவர் கொடுமைப்படுத்துறாங்கன்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டு வந்தாலும் பாடகி கெனிஷா பிரான்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க அப்போ கொடுத்த ஒரு பேட்டியில் கூட ஜெயம் ரவியோட மிகப்பெரிய ஃபேன் நான், அவரை பார்க்கறதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி ஜெயம் ரவி அவர்களுடைய மிகப்பெரிய ஃபேன்களான கெனிஷா கூட பழக ஆரம்பித்த ஜெயம் ரவி அவர்கள் நாளடைவில் அவங்களுடைய சில பல குணநலன்கள் பிடிச்சி போய் அவங்களோட நட்பாக பழக ஆரம்பிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்றா தான் வலம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. பாடகி கெனிஷா பிரான்சிஸ் கூட ரவிமோகனுக்கு ஏற்பட்ட அந்த பழக்கம் தான் ஆர்த்தியுடனான விவகாரத்துக்கே காரணம். ravi mohan முன்ன மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கத்துல இருந்தும் தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. பட் அந்த டைம்ல ravi mohan அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டியில, பிரஸ் மீட்ல, எங்க ரெண்டு பேருக்கும் இடையில அப்படிலாம் எதுவுமே கிடையாது, தேவையில்லாம வேற யார் பேரையாவது உள்ளே எடுத்து விட்டு அவங்களெல்லாம் அசிங்கப்படுத்திட்டு இருக்காதீங்க, அவங்க ஒரு நல்ல பாடகி, ஒரு நல்ல ஹீலர், ஃபியூச்சர்ல நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம், அதை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சூசகமாக பதில் சொல்லிட்டு போயிருப்பாரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க ravi mohan அவருடைய விவகாரத்துக்கு பதில் சொல்ற விதமா ஆர்த்தி ரவி அந்த டைம்ல ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதுல சில பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறது உண்மைதான். ஆனால் என்னுடைய குழந்தைகளோட எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு என்னால் என்னுடைய திருமண உறவு விட்டுலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம ஆர்த்தி ரவி அப்படின்ற தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் இருக்கக்கூடிய பேரையும் அவங்க மாற்றவே இல்லை. ravi mohan ஒரு பக்கம் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க ஆர்த்தி ரவி அதை விட்டு கொடுக்காம ஒரு பக்கம் நிற்க நீதிமன்றத்தில் கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. பர்சனலாக கவுன்சிலிங்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் அது எதுவுமே பெருசாக பலன் கொடுத்த மாதிரி தெரியல. இதெல்லாம் தாண்டி இந்த விவகாரத்து வழக்கு போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில சமீபத்தில் நடந்த தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் மகளுடைய திருமணத்துக்கு நடிகர் ஜெயம் ரவி வந்திருக்காரு. அவர் வந்தது தாங்க மிகப்பெரிய பேசு பொருளாயிடுச்சு. ஏன்னா அவர் தனியாக வரல, யார் கூட சேர்த்து கிசுகிசுக்கப்பட்டாரோ, யார் அவருடைய விவகாரத்துக்கே காரணமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வந்ததோ, யார் கூட தனக்கு எந்த விதமான உறவும் இல்லை நட்பை தவிர அப்படின்னு அவர் உறுதியாக சொன்னாரோ அந்த பாடகி கெனிஷா பிரான்சிஸ் கூட அவர் ஜோடியாக வந்திருக்காரு. ஜோடியாக வந்தார்னா எப்படி வந்தார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரே காரில் ஒன்றா கை கோர்த்துக்கிட்டு வந்திருக்காங்க, அப்படியே தான் திரும்பவும் போயிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி ஒரே மாதிரியான வண்ணத்தில் ஒரே மாதிரியான உடை அணிஞ்சு கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படின்றத மொத்த உலகத்துக்கும் சொல்லாமல் அவங்க சொல்லி கன்வே பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. விவகாரத்து விஷயத்தில் ரவி மோகனுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, ஆர்த்தி தான் ரொம்ப குடும்பக்காரவங்க போல, அவங்க அம்மாவும் குடும்பக்காரவங்க போல, ravi mohan பாவம் அப்படின்னு சொல்லி அவங்களாமுமே கூட இப்போ கெனிஷா பிரான்சிஸ் கூட ravi mohan அவர்கள் ஒன்றா வரதை பார்த்துட்டு அப்போ இவர் மேலே தான் தப்பு போல, இவர் அந்த பாடகி கூட ஏதோ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கார் போல, இப்போ கூட டேட்டில் தான் இருக்கார் அவர், விவகாரத்து விஷயம் இன்னும் முடிவுக்கு வராததுனால திருமணம் பண்ணிக்க முடியாமல் ஜோடியா மட்டும் சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரவிமோகனை தாக்கி நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் வரதை பார்க்க முடியுது. இந்த நிலையில் அவருடைய மனைவி ஆர்த்தி ரவி, முன்னாள் மனைவின்னு சொல்ல முடியாது, ஏன்னா இன்னும் விவகாரத்து கொடுக்கல கோர்ட்டில் அஃபிஷியலாக. அதனால் அவருடைய மனைவியான ஆர்த்தி ரவி அவர்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக ரொம்ப மனம் திறந்து ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில். அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் மௌனத்தை கலைக்கிறேன் என் குழந்தைகளுக்காக. கடந்த ஒரு வருடமாக மௌனத்தை நான் ஒரு விரதமாகவே மேற்கொண்டு வருகிறேன். இதற்கு காரணம் நான் பலகீனமானவள் என்பது அல்ல, என் பேச்சை விட என் குழந்தைகளின் அமைதியான வாழ்க்கை மிகவும் முக்கியம் என கருதியதால் தான் அந்த விரதம். என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கள், பழிச்சொற்கள், வசைகள் அனைத்தையும் மௌனமாகவே தாங்கிக் கொண்டேன். என் பக்கம் உண்மையும் நியாயமும் இருந்தும் நான் பேசாமல் இருந்ததற்கு காரணம் என் குழந்தைகளுக்கு தந்தை மற்றும் தாய் இருவரிடையே யாரை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதுதான். இன்றைக்கு உலகம் கூர்ந்து பார்க்கும் காட்சிகளும் நாடகங்களும் வேறு, நடந்த உண்மை என்பது முற்றிலும் வேறு. எங்கள் விவாகரத்து வழக்கு இன்னும் சட்டப்பூர்வமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் பதினெட்டு வருடங்களாக நான் காதலுடனும் நம்பிக்கையுடனும் கைகோர்த்து நடந்த ஒரு மனிதன் என் கைகளை மட்டுமல்ல தன் பொறுப்புகளில் இருந்தும் கை கழுவி சென்றிருக்கிறார். பல மாதங்களாக அந்த குழந்தைகளின் பொறுப்பை என் தோள்களில் மட்டுமே சுமந்து கொண்டிருக்கிறேன். யாரும் அறியாமல் அந்த குழந்தைகள் சிந்தும் கண்ணீரையும் என் கைகள் தான் துடைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று அவர் புதிதாக முளைத்தவர்களுடன் புதியதொரு உறவை உருவாக்கி கொண்டதால் பழைய உறவு இப்போது வெறும் செங்கல் சுவர் போல அவர் கண்களுக்கு காட்சியளிக்கிறது. என் குழந்தைகளுக்கு அன்பும் அக்கறையும் கொடுப்பேன் என்ற அவரது வாக்குறுதியும் பறந்துவிட்டது. ஆனால் இன்றும் என்னைத்தான் பணத்தாசை பிடித்தவள் போல சித்தரிக்கிறார்கள். அது மட்டும் உண்மை என்றால் இப்பொழுது அனைத்தையும் இழந்து நிற்கும் இந்த நிலையில் இல்லாமல் நான் சுயநலத்துடன் எப்பொழுதோ எனது பாதுகாப்பை கவனித்திருப்பேன். ஆனால் கணக்கு போட்டு வாழ்வதை விட காதலுடன் வாழ்வது சிறந்தது என்று நான் முடிவெடுத்ததால் தான் இன்றைக்கு இந்த நிலையில் நிற்கிறேன். இன்றும் அந்த காதலுக்காக நான் வருத்தப்படவில்லை. ஆனால் அது பலவீனமாக புரிந்து கொள்ளப்படுவதை தான் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இன்று என் குழந்தைகளுக்கு முறையே பத்து மற்றும் பதினான்கு வயதாகிறது. அவர்களுக்கு பொருளாதார ரீதியான பாதுகாப்பும் உறுதியும் மிக முக்கியம். இன்று நடந்து கொண்டிருக்கும் சட்ட விவகாரங்களை புரிந்து கொள்ளும் பக்குவம் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கைவிடப்பட்டதன் வலி அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
எடுக்கப்படாத தொலைபேசி அழைப்புகள், நிராகரிக்கப்பட்ட சந்திப்புகள், போலி சமாதான வாக்குறுதிகள் இவை அனைத்தும் காயங்களாக எங்கள் நெஞ்சில் இருக்கிறது. இன்று நான் ஒரு மனைவியாகவோ அல்லது குற்றச்சாட்டுகளை சுமர்ந்து நிற்கும் ஒரு பெண்ணாகவோ பேசவில்லை. தன் குழந்தைகளின் நலனை காக்க நினைக்கும் தாயாக மட்டுமே குரல் எழுப்புகிறேன். நான் இதை செய்ய தவறினால் நானும் அவர்களை கைவிட்டதாகிவிடும். இன்று உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம், உங்கள் பெயரை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் உண்மையை மாற்ற முடியாது. அப்பா என்பது உறவு மட்டுமல்ல, அது ஒரு உயர்ந்த பொறுப்பு. இன்று எங்கள் வாழ்க்கையில் குறுக்கே வந்தவர்களால் என் குழந்தைகளின் உடல் மன ஆரோக்கியம் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சிந்தும் கண்ணீர் எங்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. என் வார்த்தைகளை நீங்கள் தவிர்க்கலாம், ஆனால் அந்த எதிரொலிக்கு நீங்கள் செவிசாய்த்து தான் ஆக வேண்டும். எங்களை உற்று பார்ப்பவர்களுக்கும் எங்களின் நலன் விரும்பிகள் என்று அடையாளம் காட்டிக் கொள்பவர்களுக்கும் ஒன்று. இன்றும் எனது இன்ஸ்டாகிராம் ஐடி ஆர்த்தி ரவி என்ற பெயரில் தான் உள்ளது. சட்டம் முடிவு செய்யும் வரை அது அப்பெயரிலேயே நீடிக்கும். அன்புள்ள ஊடகவியலாளர்களுக்கு என்னை நீங்கள் அவரது முன்னாள் மனைவி என்று அடையாளப்படுத்த வேண்டாம். அந்த முடிவை சட்டம் எடுக்கும் வரை அமைதி காப்போம். இப்பொழுதும் பழிவாங்கவோ பரபரப்புக்காகவோ நான் பேசவில்லை. என் குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காகவே போராடுகிறேன். இன்றும் உங்களை அப்பா என்று அழைக்கும் அந்த இரு மகன்களுக்காக என் கண்ணீரை, கதறல்களை, கசப்பான அனுபவங்களை மறைத்து கொண்டு போல மேலும் மேலும் உயர்ந்து எழுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் ரொம்பவே மனம் திறந்து வேதனையோட பதிவிட்டிருக்காங்க ஆர்த்தி ரவி அவர்கள். ஸோ இதன் மூலமாக அவங்க தெரிவிக்க வர்றது என்ன அப்படின்னா, ravi mohan அவர்கள் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து விவாகரத்து வாங்கி ஆகணும் அப்படின்றதுல ஒரு பக்கம் உறுதியாக நிற்கிறதோட மட்டுமல்லாமல் தன்னுடைய புது காதலி கெனிஷா பிரான்சிஸ் கூட அவர் ஜோடியாகவே வலம் வர ஆரம்பிச்சிட்டாரு, லிவிங்ல இருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. டிவோர்ஸ் வந்த உடனே இரண்டாவது திருமணத்துக்கு அவர் ரெடி ஆயிடுவார் அப்படின்றதெல்லாம் தெரியுது. இன்னொரு பக்கம் ஆர்த்தி ரவி தன்னுடைய குழந்தைகளுடைய துணையை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் வந்து அவரை விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு கணவர் வேணுமோ இல்லையோ என்னுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஒரு அப்பா வேணும், என்னால் அப்படிலாம் திருமண உறவை விட்டு கொடுத்துட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் பிடிவாதமாக நின்றுட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கிற இந்த வழக்கு நீதிமன்றத்தில் மட்டும் நிலுவையில் இல்லை, பர்சனல் லைஃப்லையுமே நிலுவையில் தான் இருக்குது. என்ன முடிவுக்கு வரப்போறாங்க? ravi mohan உண்மையாகவே குழந்தைகளுக்காக இறங்கி வருவாரா, அல்லது ஆர்த்தி ரவி பக்கம் ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னா அதை யாராவது ஓப்பன் பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்தில் விஷயத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்துருங்க.